ஃபஸ்ட்டு.
அம்மா ஏதாவது வேற செல்லு ஏதா ஆர்த்தி டாப் செல் அடிக்குதா?
காசு அடிக்கலக்கா, மிஸ்டு கால் வந்து விழுவுது, கொஞ்ச நேரமா அடிக்குது.
மேம் இதில் என்னன்னு தெரியல, கமெண்ட் வர மாட்டேங்குது. குளிச்சுட்டு வந்ததுக்கு அதுக்கு பவுடர் போட்டு மேம் கமெண்ட் இதில் வர மாட்டேங்குது. ஒன் செகண்ட் இருங்க, வேறு ஒரு லைவோட லிங்க் அனுப்புகிறேன், அதில் எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கிறீங்களா மேம்? இதோட லிங்க் எப்படி ஷேர் பண்ணுறது?
ஏன் பதினோரு
எந்த லிங்க்குன்னா ஒன்றுமே புரியலைங்க. இப்போ வருதுங்க, கமெண்ட் வருது. எந்த லிங்க்குன்னா ஒன்றுமே புரியலைங்க. மெஷர்மெண்ட்லாம் எழுதி வச்சுக்கிட்டீங்களா? கேட்டு
மதனா மெஷர்மெண்ட்லாம் எழுதிட்டீங்களா?
மேம் சீக்கிரமாக வாங்க. Two hundred membership, two hundred likes ma'am. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. டக்கு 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 டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. ஓகேவா? ஒரு சூப்பரான கலெக்ஷன். என்ன அது?
ம் சொல்லு.
இங்கே வா லைவ்ல. சரி நீ கிளம்பு, நான் பார்த்துக்குறேன். கொஞ்சம் நைட்டி தானே மேம். சீக்கிரமாக வாங்க. Two hundred membership, two hundred likes ma'am. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. இதுக்கே இதில் கமெண்ட் வரல, கடுப்பாக வருது. ஐயோ அண்டவா. பட்டு வேறு ச ஸ்டாண்ட் எங்க? செல்லோட ஸ்டாண்ட் எங்க?
ரெண்டு ஸ்டாண்ட் எங்க வச்சு?
த்ரீ எக்ஸ்எல் இருக்கு ma'am. Today collection what? Three X L உண்டு ma'am. Three X L, X L, double X L, three X L
இந்த ஆர்த்தி
அதானே? ஏம்மா
ஆர்த்தி என்னன்னு சைஸ்?
மடி த்ரீ எக்ஸ்எல் என்ன ரேட்டுடா? த்ரீ எக்ஸ்எல் உண்டுமா மேம்? கட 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 கடன்னு வாங்க. Two hundred membership, two hundred likes ma'am. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. டக்கு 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 டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Hundred percentage pure batik nighty collection தான் இன்னைக்கு லைவ்ல பார்க்க போகிறோம். ஓகேவா? பத்திக் நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஃபாஸ்ட்டாக வாங்க. வீடியோஸை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணீங்கன்னா லைக்ஸ் வந்துடும். கட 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 கடன்னு லைக்ஸ் கொடுத்துருங்க. சீக்கிரமாக வாங்க.
காஞ்சி காட்டன் தான் மேம் இருக்கு, செட்டிநாடு காட்டன் இல்லை மேம். மேம் சீக்கிரமா கட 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 கடன்னு வாங்க. இன்னும் ஒரு ஐம்பது பேர் வந்து லைவ்ல ஜாயின் பண்ணும் மேம். இன்னும் ஒரு ஆயிரமா வாங்க மேம். ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணீங்கன்னா லைக்ஸ் விழுந்துருமா. கட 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 கடன் லைக்ஸ் கொடுத்துருங்க. ஒரு சூப்பரான collection, hundred percentage pure batik nighty collection, ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக்கு. டக்கு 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 டக்குன்னு கீழே கொடுத்துருக்க புக்கிங் நம்பருக்கு நான் ஷோ பண்ண உடனே வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஸ்டாக் இருக்கிற வரை மட்டும்தான், ஓகேவா? ஸ்டாக்கு இருக்கிற வரை மட்டும்தான். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுக்க முடியுமோ ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஸோ சீக்கிரமாக வாங்க. நூற்றி இருபத்தி ஓரு பேர் வந்துட்டீங்க, சீக்கிரமாக வாங்க. Two hundred membership, two hundred likes ma'am. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா. கட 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 கடன்னு வாங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க. Two hundred membership, two hundred likes ma'am. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க, ஓகேவா? ஸோ டக்கு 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 டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா.
பதினஞ்சு பதினஞ்சு பத்து.
அனுப்ப சொல்கிறேம்மா. மடி வாட்ஸ்அப் நம்பரில் மதனா யார் ஆர்டர் எடுக்கிறது? பிரியா ஸ்லோடா, ஆர்டர்ல அவளை உட்கார வைக்காதீங்க. பிரிண்ட்டு கூட ஓகே. ஆர்டர் பாரு, நிறைய பேர் இங்கே பாரு. ஒரு இதோட மூணு மெசேஜ் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் நோ ரிப்ளை பாருங்க மேம். இன்னும் ஒரு ஐம்பது பேர் வாங்க. இன்னும் ஒரு ஐம்பதே பேர் வாங்க. சீக்கிரமா வாங்க. இன்னும் ஒரு ஐம்பது பேர் சீக்கிரமா வந்துட்டீங்கன்னா நான் லைவை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். கிருத்திகா மேம் ஹாய் மேம், சீக்கிரமா வாங்க. Two hundred membership, two hundred likes ma'am. டக்கு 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 டக்குன்னு வாங்க சிஸ்டர். ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக வந்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக கலெக்ஷன் பார்க்கலாம். சீக்கிரமாக வாங்க. ஹாய் மேம், சீக்கிரமாக வாங்க. Hundred percentage pure batik nighty collection தான் இன்றைக்கி லைவ்ல பார்க்க போகிறோம். ஸோ சீக்கிரம் மேம். எக்ஸல்ல மொத்தம் பத்தே பீஸ் தான் மேம் இருக்குது. டக்கு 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 டக்குன்னு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. எக்ஸல்ல வெறும் பத்தே பீஸ் தான் இருக்குது, ஓகேவா? ஜிப் பேட்டர்ன் நம்பர் ஒன்று எக்ஸல்மா. நம்பர் ஒன்று எக்ஸல் ஜிப் பேட்டர்ன். நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் ஒன்று எக்ஸல் ஜிப் பேட்டர்ன் இங்கே பாருங்க, வித்து சைடு பாக்கெட்டோட வந்துடும். வித்து சைடு பாக்கெட்டோட வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக்கோட hundred percentage pure batik nighty collection. Number தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. எக்ஸல்ல கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே பீஸ் தான் இருக்கு.
ஒரு பத்து பீஸ் மட்டும்தான் இருக்கு. சீக்கிரமா வாங்க, கட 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 கடன்னு வாங்க சிஸ்டர். ஒரு பத்தே பீஸ் தான் இருக்கு, டக்கு டக்குன்னு வாங்க. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் ஒன்று எக்ஸ்எல்மா, நம்பர் ஒன்று எக்ஸ்எல், நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது நம்பர் ரெண்டு எக்ஸ்எல்மா, நம்பர் ரெண்டு எக்ஸ்எல், நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் ரெண்டு எக்ஸ்எல், நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். கட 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 கடன்னு வாங்க. எக்ஸ்எல் முடிஞ்சோன்னா double X L ma'am. X L size முடிஞ்சதும் டபுள் எக்ஸ்எல் ஷோ பண்ண ஆரம்பிச்சிருவோம் மேம், நீங்கள் எடுத்துக்கலாம் மேம். சீக்கிரமாக வாங்க. நம்பர் ரெண்டு டபுள் எக்ஸ்எல், சி சாரி நம்பர் ரெண்டு எக்ஸ்எல்மா, நம்பர் ரெண்டு எக்ஸ்எல், நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் மேம். அடுத்தது நம்பர் மூணு எக்ஸ்எல்மா, நம்பர் மூணு எக்ஸ்எல், நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் மூணு எக்ஸ்எல். ஃபாஸ்ட்டாக வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கிங்க. வெறும் பத்தே பீஸ் தான் இருக்குது எக்ஸ்எல்ல. ப்ரைஸ் சொல்லிடலாமா? ஜிப் மாடல் தான் மேம், ஆல்ரெடி உள்ள ப்ரைஸ் தான் ma'am. Two eighty five, sorry பத்திகா. Okay ma'am, X L double X L two eighty ma'am. X L double X L two eighty, three X L மட்டும் டூ நைன்டி ஃபைவ் மேம். அதான் இது. ஓகேவா? நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்பர் மூணு எக்ஸ்எல்மா, நம்பர் மூணு எக்ஸ்எல், நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். எக்ஸ்எல் டூ செவன்ட்டியா மா? ரேட்டு போட்டுக்கிட்டீங்களா மேம்? கட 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 கடன்னு வாங்க. நம்பர் மூணு எக்ஸ்எல்மா, நம்பர் மூணு எக்ஸ்எல், நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் மூணு எக்ஸ்எல், ஜிப் பேட்டன் தான் சிஸ்டர், சிஓடிலாம் கிடையாது ma'am. Two seventy ma'am, two seventy. ஒரு பீஸ் எடுத்தாலும் all over India free shipping ma'am. Number நாலு எக்ஸ்எல்மா, நம்பர் நாலு எக்ஸ்எல், நம்பர் தெரிகிற மாதிரி screenshot. X L size two seventy தான் சிஸ்டர். ஒரு பீஸ் எடுத்தாலும் all over India free shipping ma'am. கரெக்டாக பத்து பீஸ் தான் இருக்குது. டக்கு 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 டக்குன்னு யாருக்கெல்லாம் எக்ஸ்எல் வேணுமோ உடனே வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. இரநூத்தி எழுபதுமா, நம்பர் அஞ்சு எக்ஸ்எல்மா, நம்பர் அஞ்சு எக்ஸ்எல் இரநூத்தி எழுபது ரூபாய். ஒரு பீஸ் எடுத்தாலும் all over India free shipping ma'am. அடுத்தது நம்பர் ஆறு எக்ஸ்எல்மா, நம்பர் ஆறு எக்ஸ்எல் நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். எல்லாம் மூணு X L, double X L, three X L மூணுமே ஒவ்வொரு ப்ரைஸ் மேம். எக்ஸ்எல் வந்து டூ செவன்ட்டி, டபுள் எக்ஸ்எல் வந்து டூ எயிட்டி, த்ரீ எக்ஸ்எல் வந்து டூ நைன்டி ஃபைவ். ஓகேவா? ஸோ நம்பர் மூணு நான் வச்சு சாரி நம்பர் ஆறு எக்ஸ்எல்மா. நம்பர் ஆறு X L two seventy ma'am. Thank you ma'am, thank you ma'am. சீக்கிரமா வாங்க, கட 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 கடன்னு வாங்க. Thirukumaran online shopping பக்கத்தில் யாருக்கெல்லாம் ஒயிட் கலர்ல சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கோ டக்கு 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 டக்குன்னு டச் பண்ணி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்பர் ஏழுமா, நம்பர் ஏழு எக்ஸ்எல்மா, நம்பர் ஏழு எக்ஸ்எல் நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். டூ செவன்ட்டி இரநூத்தி எழுபது ரூபா, free shipping all over India ma'am. Number எட்டுமா, நம்பர் எட்டு எக்ஸ்எல், நம்பர் எட்டு எக்ஸ்எல். டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்பர் ஒன்பது எக்ஸ்எல்மா, நம்பர் ஒன்பது எக்ஸ்எல் நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். நம்பர் ஒன்பது எக்ஸ்எல் நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது நம்பர் பத்து எக்ஸ்எல்மா, நம்பர் பத்து எக்ஸ்எல் முடிஞ்சிருச்சு. எக்ஸ்எல் சைஸ் அவ்வளோதான், வெறும் பத்தே பீஸ் தான் இருக்கு எக்ஸ்எல்ல. உடனே வாட்ஸ்அப் கால், கீழே கொடுத்துருக்க புக்கிங் நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. நம்பர் பத்து எக்ஸ்எல் இரநூத்தி எழுபது ரூபாய் மட்டும்தான், டூ செவன்ட்டி தான், free shipping all over India. டக்குன்னு எக்ஸ்எல் வேணுங்க, ஒன்னுலேருந்து பத்து வரைக்கும் எக்ஸ்எல் வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் பத்தே பீஸ் தான் இருக்கு. டக்குன்னு ஆர்டர் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க மேம். வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க, நார்மல் கால் கிடையாது. அடுத்தது நம்பர் பதினொன்று டபுள் எக்ஸ்எல்மா, நம்பர் பதினொன்று double X L two eighty ma'am. Number பதினொன்று double X double X L ma'am. ஓகேவா? நம்பர் பன்னெண்டு டபுள் எக்ஸ்எல்மா டூ எயிட்டி. நம்பர் பன்னெண்டு double X L two eighty. Number தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். நம்பர் பன்னெண்டு டபுள் எக்ஸ்எல் நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகே, அடுத்தது நம்பர் பதிமூணு டபுள் எக்ஸ்எல்மா, நம்பர் பதிமூணு double X L two eighty ma'am, இரநூத்தி எண்பது ரூபாய். நம்பர் பதிமூணு டபுள் எக்ஸ்எல். ஓகேவா? அடுத்தது நம்பர் பதினாலு டபுள் எக்ஸ்எல்மா, நம்பர் பதினாலு டபுள் எக்ஸ்எல், நம்பர் பதினாலு டபுள் எக்ஸ்எல் நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் மேம். ஓகேவா? அடுத்தது நம்பர் பதினஞ்சு டபுள் எக்ஸ்எல்மா, நம்பர் பதினஞ்சு டபுள் எக்ஸ்எல் நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். நம்பர் பதினஞ்சு டபுள் எக்ஸ்எல் நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகே, அடுத்தது நம்பர் பதினாறு டபுள் எக்ஸ்எல்மா, நம்பர் பதினாறு டபுள் எக்ஸ்எல் நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்பர் பதினாறு டபுள் எக்ஸ்எல்.
டூ எயிட்டி மட்டும்தான். ஒரு பீஸ் எடுத்தாலும் all over India free shipping. Zip இல்லாமலாம் கிடைக்காது மேம், எல்லாமே ஜிப் பேட்டர்னாக தான் இருக்கு. ஸோ அடுத்தது நம்பர் பதினேழு டபுள் எக்ஸ்எல்மா. நம்பர் பதினேழு டபுள் எக்ஸ்எல், நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். டக்கு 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 டக்குன்னு வாட்ஸ்அப் கால் ஆர்டர் தான் மேம், லிமிட்டாக தான் இருக்கு. அடுத்தது நம்பர் பதினெட்டு டபுள் எக்ஸ்எல்மா. நம்பர் பதினெட்டு டபுள் எக்ஸ்எல், நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். நம்பர் பதினெட்டு டபுள் எக்ஸ்எல் இரநூத்தி எண்பது ரூபா மேம். ஒரு நைட்டி எடுத்தாலும் all over India free shipping. Number பதினெட்டு double X L, double X L two eighty இரநூத்தி எண்பது ரூபா, free shipping all over India ma'am. Number பத்தொம்போது டபுள் எக்ஸ்எல்மா. இங்கே பாருங்க, நம்பர் பத்தொம்போது டபுள் எக்ஸ்எல். ஓகேவா? அடுத்தது நம்பர் இருபது டபுள் எக்ஸ்எல்மா. நம்பர் இருபது டபுள் எக்ஸ்எல், நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். நம்பர் இருபது டபுள் எக்ஸ்எல். ஓகே, அடுத்தது அப்படியே இருங்க. நம்பர் இருபத்தி ஒன்று டபுள் எக்ஸ்எல்மா. நம்பர் இருபத்தி ஒன்று டபுள் எக்ஸ்எல், நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது நம்பர் இருபத்தி ரெண்டு டபுள் எக்ஸ்எல்மா. இருபத்தி ரெண்டு டபுள் எக்ஸ்எல், நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட்மா. இருபத்தி ரெண்டு டபுள் எக்ஸ்எல். ஓகேவா? ஸோ நம்பர் இருபத்தி மூணு, இதோட டபுள் எக்ஸ்எல் முடிஞ்சிருச்சு. மொத்தம் பதிமூணு நைட்டி. டக்குன்னு வாட்ஸ்அப் கால் பண்ணி டபுள் எக்ஸ்எல் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் கால் பண்ணி உடனே ஆர்டர் எடுத்துக்கோங்கம்மா. டபுள் எக்ஸ்எல் வேணுங்கிறவங்க உடனே வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. நம்பர் இருபத்தி மூணு டபுள் எக்ஸ்எல் இரநூத்தி எண்பது ரூபாய் மட்டும்தான். Free shipping all over India. Double X L nighty வேணுங்கிறவங்க டக்குன்னு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. பதிமூணு நைட்டிஸ் மட்டும்தான் இருக்கு. த்ரீ எக்ஸ்எல் பார்க்கலாமா? நம்பர் இருபத்தி நாலு த்ரீ எக்ஸ்எல்மா. நம்பர் இருபத்தி நாலு three X L two ninety five இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நம்பர் இருபத்தி நாலு double X L, C sorry three X L. அடுத்தது நம்பர் இருபத்தி அஞ்சு த்ரீ எக்ஸ்எல்மா. நம்பர் இருபத்தி அஞ்சு த்ரீ எக்ஸ்எல், நம்பர் இருபத்தி அஞ்சு த்ரீ எக்ஸ்எல். ஓகேவா? அடுத்தது நம்பர் இருபத்தி ஆறு த்ரீ எக்ஸ்எல்மா. நம்பர் இருபத்தி ஆறு த்ரீ எக்ஸ்எல். டக்கு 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 டக்குன்னு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஸ்டாக் இருக்கிற வரை மட்டும்தான். நம்பர் இருபத்தி ஆறு த்ரீ எக்ஸ்எல் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா மேம். த்ரீ எக்ஸ்எல் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, free shipping all over India. Number இருபத்தி ஏழு த்ரீ எக்ஸ்எல்மா. நம்பர் இருபத்தி ஏழு த்ரீ எக்ஸ்எல். ஓகேவா? அடுத்தது நம்பர் இருபத்தி எட்டு த்ரீ எக்ஸ்எல்மா. நம்பர் இருபத்தி எட்டு த்ரீ எக்ஸ்எல், நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது நம்பர் இருபத்தி ஒன்பது த்ரீ எக்ஸ்எல்மா.
நம்பர் இருபத்தி ஒன்பது த்ரீ எக்ஸ்எல். நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் இருபத்தி ஒன்பது த்ரீ எக்ஸ்எல். ஓகேவா? அடுத்தது நம்பர் முப்பது த்ரீ எக்ஸ்எல்மா. நம்பர் முப்பது த்ரீ எக்ஸ்எல், நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் முப்பது த்ரீ எக்ஸ்எல், நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது நம்பர் முப்பத்தி ஒன்று த்ரீ எக்ஸ்எல்மா. நம்பர் முப்பத்தி ஒன்று த்ரீ எக்ஸ்எல், நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். நம்பர் முப்பத்தி ஒன்று த்ரீ எக்ஸ்எல், நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? ஸோ அடுத்தது நம்பர் முப்பத்தி ரெண்டு த்ரீ எக்ஸ்எல்மா. டபுள் எக்ஸ்எல் ஷோ பண்ணி முடிச்சிட்டேன் மேம். எக்ஸ்எல்லும் ஷோ பண்ணி முடிச்சிட்டேன் மேம். ஒன்றுலேருந்து பத்தாம் நம்பர் வரைக்கும் எக்ஸ்எல். வீடியோவை ஸ்கிப் பண்ணி பாருங்க. ஸோ பதினொன்னுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் டபுள் எக்ஸ்எல். அதுலேருந்து நான் இப்போ ஷோ பண்ணுறது த்ரீ எக்ஸ்எல். எல்லா சைஸும் தான் ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ நம்பர் முப்பத்தி ரெண்டு த்ரீ எக்ஸ்எல்மா. நம்பர் முப்பத்தி ரெண்டு த்ரீ எக்ஸ்எல். குரூப்பில் அப்டேட் கொடுப்பாங்க பாருங்க மேம். மேம் ஒவ்வொரு சைஸும் ஒவ்வொரு ரேட்டு மேம். எக்ஸ்எல் வந்து இரநூத்தி எழுபது மேம். டபுள் எக்ஸ்எல் வந்து இரநூத்தி எண்பது மேம். த்ரீ எக்ஸ்எல் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ma'am. So last final collection number முப்பத்தி மூணு த்ரீ எக்ஸ்எல்மா. நம்பர் முப்பத்தி மூணு த்ரீ எக்ஸ்எல். டக்கு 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 டக்குன்னு வாட்ஸ்அப் கால் பண்ணி உடனே ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸ்டாக் இருக்கிற வரை மட்டும்தான். ஸோ அவ்வளோதான் மேம், லைவ் முடிஞ்சிருச்சு. வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்கம்மா. ஃபோட்டோஸ் குரூப்பில் சென்ட் பண்ண சொல்கிறேன் மேம். ஓகேவா? Thank you ma'am. மதிய லைவ்ல பார்ப்போம். அதான் மூணு மணி லைவுக்கு வந்துருங்க. எல்லாரும் கேட்ட ஒரு கலெக்ஷன் நைட்டு நான் ஷோ பண்ணேன். அதே கலெக்ஷனை எல்லாரும் மதியத்துக்கு கேட்டிருந்தீங்க. மூன்றரை மணி லைவுக்கு கண்டிப்பாக அந்த கலெக்ஷனோட வரேன். ராதாகிருஷ்ணன் சாரீஸ் கலெக்ஷனோட வரேன். எல்லாரும் ரெடியாக இருங்க. ஓகேவா? Thank you ma'am. Thank you. Bye.
Open பண்ண ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு விடுவீங்கல்ல?